Hi friends, இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் வந்து நம்ம நிறைய கதைகள் கொடுத்துட்ருக்கோம், நாவல்கள் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். ஸோ அதை கேட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு சிறுகதை அம்மாவின் பிறந்த நாள், படித்ததில் பிடித்த ஒரு கதை. கேட்கலாமா? அம்மாவின் பிறந்த நாள். அமெரிக்காவில் ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாரு. அவரு தன்னுடைய அம்மாவோட பிறந்த நாளுக்கு பரிசு கொடுக்கறதுக்காக ஒரு பெரிய கடையோட முன்னாடி தன்னுடைய காரை கொண்டு போய் நிறுத்துறாரு. அது வந்து மிக பிரபலமான ஒரு பூக்கடை. நிறைய பொக்கே எல்லாம் வச்சிருப்பாங்க அழகழகா. ஸோ இது ஒரு குறிப்பிட்ட பொக்கேவை காமிச்சு இது என்ன சார் விலைன்னு கேட்கிறாரு. $250 அந்த கடைக்காரர் சொல்றாரு. இதை விட அருமையான பூ காண்பிக்க முடியுமான்னு அவர் கேட்கிறாரு கடைக்காரர்கிட்ட. கடைக்காரர் அவரை பார்க்கிறாரு. ஓ, பெரிய பணக்காரர் போல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் வேற ஒரு அழகான பொக்கேவை காமிச்சு, இது ஆர்கிட் வகை பூ, ரொம்ப அருமையா இருக்கும் சார், ஒரு வாரம் வரைக்கும் இது வாடவே வாடாது, ஆனா இது வந்து விலை கொஞ்சம் அதிகம், $500 அப்படின்னு சொல்றாரு. சரி, இதையே பேக் பண்ணுங்க. சரி, உங்ககிட்ட கொரியர் சர்வீஸ் இருக்கான்னு கேக்குறாரு. ஓ, கொரியர் சர்வீஸ் இருக்கு சார், அதையும் நாங்க செய்யறோம், ஆனா அதுக்கு தனியா ஒரு $100 ஆகும்னு சொல்றாரு. அவரு வந்தவரு அதை யோசனை பண்ணிட்டு, இல்ல இல்ல வேண்டாம், இந்த பூங்கொத்து வந்து இன்னைக்கே என்னோட அம்மா கிட்ட போய் சேரணும், இன்னைக்கு என்ன அம்மாவோட பிறந்த நாள், அதனால கொரியர் சர்வீஸ் சில காரணங்கள்னால தாமதம் ஆயிடலாம் இல்லையா, எனக்கு இன்னைக்கே அவங்க கிட்ட போய் சேரணுமே, என்ன செய்யறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, சரி ஒண்ணு பண்ணுங்க, ஒரு காரும் டிரைவரும் ஏற்பாடு செஞ்சு இந்த பூங்கொத்தை இன்னைக்கே என்னோட அம்மா கிட்ட போய் இந்த அட்ரஸ்ல சேர்த்துடுங்க அப்படின்னு சொல்றாரு. கடைக்காரர் வந்து, ஓகே சார், அதுவும் நாங்க ஏற்பாடு செய்யறேன், இப்போ இன்னைக்கே போய் சேர்ந்துரும், ஆனா மொத்தமா எல்லாத்துக்கும் சேர்ந்து $1000 ஆகும் அப்படின்னு சொல்றாரு. பணம் ஒரு பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு பணத்தையும் தன்னுடைய அம்மா வீட்டு அட்ரஸையும் கொடுத்துட்டு அங்கிருந்து போறாரு. அவருக்கு மனசு பூரா அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா ரொம்ப பிஸி மேன், பிசினஸ் மேன். தன்னுடைய பிஸியான நேரத்திலையும் அம்மாவோட பிறந்த நாளை மறக்காம அவங்களுக்கு வந்து பூங்கொத்தை வாங்கி பரிசா அனுப்பிச்சிட்டோமே அப்படின்னு சந்தோஷத்தோட தன்னோட காரை எடுத்துக்கிட்டு போகிறதுக்காக காருக்குள்ள ஏறத்துக்காக வராரு. அப்போ ஒரு சின்ன பொண்ணு, ஒரு சின்ன சிறுமி, ஒரு 5 வயசு அல்லது 6 வயசு தான் இருக்கும், அழுதுகிட்டே அந்த காரு பக்கத்துல நின்னுட்டு இருக்கா. அவர் அதை பார்த்துட்டு, ஏமா குழந்தை ஏன் அழற அப்படின்னு கேக்குறாரு. அங்கிள், எனக்கு $1 வந்து நீங்க பணம் தர முடியுமா அப்படின்னு கேக்குறா அந்த பொண்ணு. ஓகே, $1 தானே, நான் தரேன். ஆமா, உனக்கு எதுக்கு பணம், எதுக்கு நீ அழற, ஏதாவது தொலைச்சிட்டியா அப்படின்னு அவர் கேக்குறாரு அந்த சிறுமி கிட்ட. நோ அங்கிள், எங்க அம்மாவோட பிறந்த நாள் அங்கிள் இன்னைக்கு. நான் வருஷா வருஷம் அம்மாவோட பர்த்டேக்கு அம்மாவுக்கு பிடிச்ச ஒரு ரோஜா பூ வாங்கி தருவேன். இன்னைக்கு அம்மாவோட பிறந்த நாள், ஆனா என்கிட்ட பணம் இல்ல. நீங்க $1 கொடுத்தா ஒரு ரோஜா பூ வாங்கி எங்க அம்மாவுக்கு கொடுத்துருவேன். அம்மா எனக்காக வெயிட்டிங் அங்கிள், பிளீஸ் அங்கிள், எனக்கு $1 தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறா. பாவம் ஏழை பொண்ணு எவ்வளவு ஆசைப்படுறா தன்னுடைய அம்மாவுக்கு பர்த்டே கிஃப்ட் கொடுக்கறதுக்குன்னு நினைச்சுக்கிட்டு, $1 என்னம்மா $10 தரேன் எடுத்துக்கோ அப்படின்னு அவர் சொல்றாரு. இல்ல இல்ல அங்கிள் வேண்டாம், ஒரே $1 போதும் அப்படின்னு சொல்லிட்டு $1 மட்டும் அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு அப்படியே பட்டு பூச்சி மாதிரி அங்கிருந்து அந்த சிறுமி பறந்து போறா. ஏதோ சாக்லேட் வாங்க தான் இப்படி சொல்லி என்கிட்ட $1 வாங்கிட்டாலும் அந்த பொண்ணுன்னு நினைச்சு அந்த பணக்காரர் என்ன பண்றாரு, மெதுவா தன்னுடைய காரை அவ போற இடத்த பார்த்து அவ பின்னாடியே போங்கன்னு சொல்லி டிரைவர் கிட்ட சொல்றாரு. ஒரு சின்ன பூக்கடையில நின்னு அந்த $1 கொடுத்துட்டு ஒரு சிகப்பு ரோஜா பூவை அந்த பொண்ணு வாங்குறா. கடைக்காரர் அத ரொம்ப அழகா பேக் பண்ணி கொடுக்கறாரு. அந்த பொண்ணுக்குன்னா அவ்வளோ சந்தோஷம். அந்த பொண்ணு அந்த பூவை எடுத்துக்கிட்டு ஓடுறா. அச்சிறுமி எங்க போறா, எந்த வீடு, அவ வீடு எங்க, அவ அம்மா யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவல் அவருக்கு. அந்த டிரைவர் கிட்ட சொல்றாரு, கார் அந்த பின்னாடியே அந்த பொண்ணோட பின்னாடியே போப்பா அப்படின்னு. அந்த காரும் தொடர்ந்து போகுது. அந்த சிறுமி பல ஸ்ட்ரீட்டை கடந்து அவளுக்கு தெரியாமையே அவளை பின்னாடியே போகுது காரும். அவ ஓடிக்கிட்டே இருக்கா. பல வளைவுகளை கடந்து பல தெருக்கள் எல்லாம் கடந்து ஓடி போய் அவ ஒரு இடத்துல நிக்கிறா. பார்த்தா அது ஒரு சுடுகாடு. உள்ள போறா அந்த பொண்ணு. ஒரு கல்லறையோட பக்கத்துல நின்னுகிட்டு ரோஜா பூவை அந்த கல்லறையில வச்சு, அம்மா ஹாப்பி பர்த்டேமா, உனக்கு மிக ரொம்ப பிடிச்ச ரோஜா பூவை நான் வாங்கிட்டு வந்துட்டேமா அப்படின்னு சொல்லி அம்மாவோட கல்லறையில அந்த ரோஜா பூவை வச்சுட்டு முத்தமிடுறா. அதை பார்த்துக்கிட்டு இருந்த பணக்காரோட கண்ணுல கரகரன்னு நீர் வந்துருச்சு. அப்படியே கண்ணீர் கொட்டுது. சார் மீட்டிங்கு நேரமாச்சுன்னு டிரைவர் ஞாபகப்படுத்தி அவசரப்படுத்துறாரு. அந்த பிசினஸ்மேன் என்ன பண்றாரு, கண்ணை தொடச்சிக்கிட்டே அவசர அவசரமா கார்ல ஏறி உடனே அந்த கடைக்கு போய் அவர் பொக்கே வாங்கினார் இல்லையா, அந்த கடைக்கு போய் தான் வாங்கி வச்சு அனுப்ப சொன்ன பூங்கொத்தை எடுத்துக்கிட்டு வண்டியை தன்னோட அம்மா வீட்டுக்கு போக சொல்றாரு டிரைவர் கிட்ட. பெரிய காரு தன்னோட வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்கிறத பார்த்துட்டு 92 வயசுள்ள அந்த அம்மா கண்ணை சுருக்கி யாருது அப்படின்னு முனகிக்கிட்டே பாக்குறாங்க. அம்மா என்ன கூப்பிட்டுக்கிட்டே அந்த பூங்கொத்தை கொடுக்கறாரு அந்த பிசினஸ் மேன். உனக்கு ரொம்ப பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா என்று காலில் விழுந்த மகனை ஆற தழுவிக்கிறா அந்த அம்மா. உனக்கு இருக்கிற எக்கச்சக்க வேலையில ஏன்பா நீ நேர்ல வந்திருக்க, அனுப்பியிருந்தா பத்தாதா அப்படின்னு அம்மா பாசத்தோட சொல்றா.
அம்மா, நம்ம அன்பை ஒருத்தர்கிட்ட எப்படி வெளிப்படுத்துறதுன்னு இன்னைக்கு நான் ஒரு சிறுமி கிட்ட கத்துக்கிட்டேம்மா. உயிரோட இல்லாத ஒரு தாய்க்கே அந்த பொண்ணு எப்படி பூங்கொத்தை கொடுத்து அன்பை வெளிப்படுத்தினா தெரியுமா? நான் அப்படியே மனசார நெகிழ்ந்து போயிட்டேம்மா. ஆனா நான் என்ன செய்யறேன், வருஷம் வருஷம் உங்களுக்கு பூங்கொத்தை அனுப்பிதான் வைக்கிறேன், நேர்ல நான் வர்றதே இல்லை. அந்த சிறுமி மூலமா அன்பை வெளிப்படுத்துற முறையை நான் தெரிஞ்சுக்கிட்டேம்மா. உசுரோட இருக்கிற என்னுடைய தாய்க்கு பூங்கொத்தை கொடுத்து நேர்ல வந்து பார்த்து வாழ்த்து பெறதை விட பெரும் பாக்கியம் எதுமா எனக்கு அப்படின்னு நெகிழ்ச்சியோட அவர் சொல்ல, அந்த அம்மா மகனை கட்டி அணைச்சு முத்தமிடுறா.